நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையடுத்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் குறைந்தது இருபத்தி ஐந்து தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என பாஜக திட்டம் வகுத்தது. இதற்கு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட முடிவு செய்தது. ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டணியை அதிமுக முறித்துக் கொண்டது. இதனையடுத்து தமிழகத்தில் அதிமுக பாஜக இடையே தொடர்ந்து மோதல் ஏற்பட்டு வருகிறது. ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்தும் வருகிறார்கள். இந்நிலையில் அதிமுக நிர்வாகிகளை பாஜகவிற்கு இழுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வகையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினைந்து பேர் பாஜகவில் இணைந்தார்கள். இதனையடுத்து போட்டியாக பாஜகவின் மூத்த நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு இணைத்தார். இப்படி இரண்டு தரப்பில் உள்ள நிர்வாகிகளும் போட்டி போட்டு இழுக்கும் நிலையில் பாஜக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் கோவை பெருங்கோட்ட பொறுப்பாளர் செல்வபிரபு இன்று பாஜகவில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் வேலுமணி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.